இந்த காலத்தில் டிவியில் வரும்போது இந்த வாரம் சிவாஜி வாரம், எம்ஜிஆர் வாரம்பாங்க. இப்போ செய்தியில் இந்த வாரம் ஜாமீன் வாரமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சவுக்கு சங்கருடைய ஜாமீன். ரெண்டுமே உச்சநீதிமன்றம் வழங்கின ஜாமீன் தான். ஒன்று சவுக்கு சங்கருடைய ஜாமீன், இன்னொன்று திமுக எம்எல்ஏ செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன். இல்லை, முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, சவுக்கு சங்கருடைய ஜாமீனில் தமிழக அரசு தான் போட்ட குண்டர் சட்டத்தையே அது வாபஸ் வாங்கியிருக்கு. சரி, நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்க, அவர் மேலே வேற எந்த கேஸ் இல்லைன்னா அப்புறம் ஜாமீன் கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கொடுத்துட்டாங்க. இன்னொன்று திமுக எம்எல்ஏ செந்தில்பாலாஜி, முன்னாள் அமைச்சர், அவருக்கும் இன்னைக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறது அப்படின்ற செய்தியெல்லாம் வந்துருக்கு. இந்த ரெண்டு செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரியே இரண்டு ஜாமீன்களும் சுப்ரீம் கோர்ட்டால் வழங்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு சவுக்கு சங்கர் பார்த்தோன்னா, அவர் கைது செய்யப்பட்டதிலிருந்தே நம்ம ஸ்ரீ டிவியில் கூட பேசியிருக்கிறோம். பல கருத்துக்கள் அவர் பேசுவதற்கும் நம்ம பேசுவதற்கும் சம்பந்தம்லாம் இருக்கும். அவர் யாரையும் விமர்சிக்காமல் இருந்ததே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பலரையும் கீழ்த்தரமாகத்தான் அவரை விமர்சிச்சிருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிரதமர் நரேந்திர மோடி உள்பட அவரையும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து எப்படி ஒருமையில் பேசியிருக்காருங்கிறது எல்லாம் தெரியும். சரி, ஏதோ ஒரு யூடியூப்பில் பேசுகிறாரு, தனக்கு ஃபேம் வரணுங்கிறதுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிறது பல பேரும் அதை கடந்து விட்டார்கள். ஆனால் இந்த திமுக, அதாவது திமுக வந்து என்ன சொன்னால் பாஜகவை பாசிச சக்தி அப்படிங்கும். ஆனால் உண்மையிலே திமுக தான் ஒரு பாசிச முகம் கொண்ட ஒரு கட்சி அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக பல விஷயங்களை பார்க்கலாம். அப்படி திமுகவை அவர் தொடர்ச்சியாக ஒரு காலகட்டத்துக்கு பிறகு விமர்சிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் கொஞ்சம் அதிமுகவுக்கு நெருக்கமாக போய்விட்டு, குறிப்பாக இந்த எலெக்ஷனில் முதற்கொண்டு அதிமுகவுக்கு அவர் வேலை செய்தார்னு தெரியும். திமுக எதிர்த்து தொடர்ச்சியாக பல காணொலிகள் யூடியூப்களில் அவர் எங்கெங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் பேசியிருந்தார். பிறகு அவரே ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதையும் அவர் செய்து கொண்டிருந்தார்னு தெரியும். பிறகு ஒரு கட்டத்தில் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் குறித்து பேசினார். அவர் அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர்களை தவறாக பேசினார் அப்படின்னு சொல்லி இதான் ஃபஸ்ட்டு ஒரு வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கு ஒவ்வொரு மாவட்டங்களில் அங்கங்கேருந்து போடப்பட்டதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்பொழுதே தெரிஞ்சது இந்த தடவை இவர் மீது ஒரு கடுமையான நடவடிக்கையை வந்து இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த முதல்வர் குடும்பத்தை குறித்தும் பல விஷயங்களை அவர் பேசுனதை நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் இதை குறித்து அவர் ஏற்கனவே பேசிய காணொலியெல்லாம் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது திரும்ப யூடியூப்பில் பலரும் பகிர்ந்த அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். எப்படி ஆளுங்கட்சியினர் இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க, எப்படி ஒரு சிண்டிகேட் போட்டு அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுன்னு அவர் பல விஷயங்களை அவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை எப்படி பேசுவது, எந்த வகையில் அதை வெளிப்படுத்துறதுங்கிறதுல பல விஷயங்கள், வித்தியாசமான விஷயங்கள் உண்டு. பல கட்சிகளை குறித்து தவறாக பேசியிருக்கிறார். இப்போ பல அரசியல் கட்சிகளும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் அப்படிதாங்க பேசுவார், இவர் தொடர்ச்சியாக இப்படி பேசக்கூடியவர், இவர் கண்டிக்க வேண்டுமே தவிர இவர் மீது குண்டா சட்டம் போடுவதெல்லாம் எந்த வகையில நியாயம்தான் பலரும் கருத்து தெரிவித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் முதற்கொண்டு பல அரசியல் தலைவர்கள்னு சொன்னாங்க. இந்த குண்டா சட்டம் போடும் பொழுதே நம்ம சொன்னோம், அதாவது இந்த திமுக எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள் மீது எந்த ஒரு பற்றியும் யோசிக்காம, சட்ட நடைமுறை பற்றிலாம் யோசிக்காம உடனே குண்டாஸ் போட்டுருவாங்க. ஏற்கனவே கிஷோர் கே சாமி மேலே போட்டாங்க, நம்ம கல்யாண்ராமன் மீது போட்டாங்க, அப்புறம் இவங்க மீது இவர் சவுக்கு சங்கர் மீது போட்டாங்க.
இல்லை, கிளி ஜோசியம் சொன்னா கூட
இன்னும் சொல்லப்போனால் கிளிஜோசி, ஆமாம், அந்த அளவுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அவ்வளோ வேகமாக செயல்படுதுன்னு பார்க்குறோம். இன்னும் சவுக்கு சங்கர் வந்து அவரை வந்து உடல் ரீதியாக அவர் மீது தாக்குதல் நடத்தினார்கள், சிறை அதிகாரி தாக்குதல் நடத்தினார்கள்னு அவரை ஃபஸ்ட்டு சேலமில் வச்சுருந்தப்ப அந்த புகாரையும் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் மற்ற சிறையில் எனக்கு வச்சுருந்தப்ப எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவரே இப்போ பேட்டியும் கொடுத்துருக்கார். இந்த குண்டாஸ் போட்ட பொழுது இந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு அப்சர்வேஷன் ஒன்று சொன்னாங்க, எதுக்கு இவரை மீண்டும் சிறையில் வைக்கிறோம் அப்படின்னா, இவர் முதல்வரை ஒருமையில் பேசியிருக்கிறார் அப்படின்னு. நான் அதான் சொன்னேன், பிரதமரை முதற்கொண்டு பேசியிருக்கார், பலரும் ஒருமையில் பேசியிருக்காங்க. ஏன் இப்போ நேற்று அப்பாவு ஏதோ ஒரு இடத்துல பேசும் பொழுது மேதகு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை கோட்சே, அவர் வந்து ஒரு கோட்சே அப்படிங்கிறார். இப்போ அதே மாதிரி பொன்முடி சட்டசபையிலே எப்படி ஆளுநரிடம் நடந்து கொண்ட போயா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்படி ஒரு தரம் கட்ட அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கும் பொழுது ஊடகத்துல ஏதோ ஒரு பேசும் பொழுது, ஆவேசமாக ஏதோ பேசும் பொழுதோ சில விஷயங்கள் பேசும்போது ஒருமையில பேசினாரு, அதனால இவருக்கு இந்த சிறை தண்டனை அப்படிங்கிறது எந்த வகையில சரின்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே கொண்டு வந்து இந்த கேஸுக்கெல்லாம் இந்த இது குண்டர் சட்டம் முதல்ல இதெல்லாம் அதில் வருதா, இது எப்படி நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பொழுதே இவர்கள் வந்து பின்வாங்க தொடங்கி விட்டார்கள் என்று தெரியும். நேற்று நீங்கள் சொன்னது மாதிரியே சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் அதை பின்வலித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னதை எடுத்து இதற்கு பிறகு வேற எந்த வழக்கும் இல்லாத, அதாவது ஒரு வழக்கிலிருந்து அவர் விடுதலை ஆகும் போதே அடுத்தடுத்து கோர்ட்டில் அடுத்தடுத்த வழக்குகளை துரத்தியெல்லாம் பார்க்குறோம்.
அந்தர் பல்டி.
இன்னும் சொல்லப்போனால் இவங்க செட்டப் செய்தெல்லாம் அவர் சிறைச்சாலைக்கு அழைச்சிட்டு போகும் பொழுது, கோர்ட்டுக்கு இதுக்கு வரும்போது, ஏரிக்கு வரும் பொழுதெல்லாம் பெண்களை எல்லாம் வைத்து பெண்களை இவர் தவறாக பேசிவிட்டார்னு விளக்கமாரெல்லாம் காட்டிட்டு இருக்கிறது மாதிரிலாம் ஒரு செட்டப் போராட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அந்த அளவிற்கு தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு செயல்பாடு. அதுக்கு நேர்மாறாக இப்பொழுது அடுத்த ஒரு பெயில் விஷயம் வந்திருக்கு. அது வந்து செந்தில்பாலாஜி. இந்த செந்தில்பாலாஜி பெயில் கிடைச்சதுங்கிறது ஒன்றும் இல்லை, அது கிட்டத்தட்ட 47 முறை அடுத்தடுத்து போஸ்ட்போன் ஆகி இப்பொழுது தான் கிடைச்சிருக்குங்கிறது ஒரு இன்னும் இந்த இயரிங்கில் அவருக்கு கிடைச்சிருந்தா எல்லாரும் நம்பினாங்க. ஸோ இந்த செந்தில்பாலாஜி ஜாமீன் வழக்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வடக்கன் அப்படின்லாம் இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களா, அதனால வடக்கு பகுதியை சேர்ந்த அட்வொகேட் தான். ஏன்னா இங்கே யாரும் திறமையானவர்கள் இல்லைன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. கபில் சிபலாக இருக்கட்டும், முகுல் ரஸ்தோகியாக இருக்கட்டும், அது மாதிரி பெரிய பெரிய அட்வொகேட்ஸை வச்சு தான் இவங்க வாதாடினாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அது இன்னைக்கு அந்த பெயில் கிடைச்ச உடனே, அதான் RS Bharathi தான் சொல்லியிருக்காரு, நான் முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு பிரதமரை சந்திப்பதற்காக டெல்லி செல்ல இருந்தாராம். இந்த டெல்லி செல்வதற்கு முன்பு ஒரு இனிப்பான செய்தி அவர் கிடைச்சிருக்குது. இதனால இதற்கு பிறகு டெல்லியில் நடக்கக்கூடிய பல அரசியல் செயல்பாடும் கூட பல பாசிட்டிவ்களாக இருக்கும். அது என்ன பாசிட்டிவாக இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. பிறகு முதல்வர் வந்து ட்வீட் பண்ணியிருக்கார். என்னன்னா, கடைசி அந்த வரி தான் பலருக்கும் வந்து அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக இருந்திருக்கு. என்னன்னா, உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது. இந்த வரியை கேட்டவுடனே யாருடைய ஆன்மா முதல்ல இருந்து அப்படியே சிலிர்த்து எழுவுமோ யாருன்னா அந்த சிட்டி பாபுன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அந்த சிட்டி பாபுங்கிறவர் யாருன்னா, மிசாவிலே கைது செய்யப்பட்டதாக இப்போது வரை சொல்லப்படுகிற ஸ்டாலின் மிசால அரெஸ்ட் ஆக போது அவர் மீது விழுந்த அடியெல்லாம் தாங்கி உயிரை விட்டவர் சிட்டி பாபு அப்படின்னு இந்த திமுக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தான் சொல்லுவாங்க. இப்போ சிட்டி பாபுவோடைய தியாகம் பெரிதா, ஸ்டாலின் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி, ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி அதன்படி வழக்கு நடந்து இப்போ உள்ள போயிட்டு இப்போ ஜாமீன்ல வந்திருக்கிற செந்தில் பாலாஜியோடைய தியாகம் பெரிதா அப்படின்னு இப்ப சிட்டி பாபுவோடைய ஆன்மாவும் செந்தில் பாலாஜி, அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் தியாகமும் ரெண்டும் இப்போ போட்டி நடக்க போகுது. அந்த போட்டியில யார் ஜெயிக்க போறாங்கிறத அந்த திமுக தொண்டர் தான் சொல்லணும். இந்த சீமான் சரியாக அவர் பல நேரங்களில் உளர்னா கூட ஒரு சில நேரங்களில் சரியாக பேசுவார். அவர் என்னன்னா, இந்த தியாகம் அப்படின்னு செந்தில் பாலாஜியோடைய பெயிலை குறித்து முதல்வர் சொன்ன பொழுது எனக்கு கோவங்கிறது இப்போ யார் மேலே வருதுன்னா, வ.உ. சிதம்பரனார் தியாகம் செஞ்சாரு, செக்கிழுத்தாரு அப்படின்னு சொல்றாங்களே, அவர் மீது தான் இப்போ எனக்கு கோபம் வருது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்போ அது தியாகம்னா இது அப்படின்னா என்ன, இப்போ இது தியாகம்னா அது என்ன அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். அதாவது தமிழக அரசியல் எவ்வளவு மோசமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. ஒரு நேரத்தில் வந்து இந்த ஃபில்மில் தான் இது பண்ணுவாங்க, மாஸ்டர் காப்பிங்கிறது அதில் தான் இருக்கும், வீடியோ எடுப்பாங்க. அந்த மாஸ்டர் காப்பி யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட தான் அந்த தகவல் இருக்கும். அது மாதிரி தான் ஒரு ஆர்ச்சிவ்ஸ் இருக்கும். இப்போ டிஜிட்டல் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு பறந்துபட்டு எல்லா இடத்துலையும் இருக்கும். நான் ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுன்னா உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பொழுது அது தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். அப்படி கெட்ட ஒரு காலகட்டம். நீங்கள் கரூரில் இதே செந்தில் பாலாஜியை குறித்து எவ்வளோ அருவருப்பாகவும் பேசியிருக்கிறார். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பெண் தலைவரை சொல்லி அவருக்கு நெருக்கமாக இருந்தவரெல்லாம் கூட இதே முதல்வர் பேசியிருக்கிறார். இவர் முதல்வர் ரேஸ்லலாம் இருந்தாருங்க, கேடு கெட்டதுக்கு அப்படின்லாம் பேசுகிற அந்த வீடியோ இப்பொழுதும் இருக்கிறது. அதை தான் இன்று அண்ணாமலையும் ஷேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்ல குற்றச்சாட்டுக்கு உள்ளே போயிட்டு வந்தவருக்கு மன உறுதி அதை விட பெருசு, நீ பண்ண தியாகம் பெருசுன்னா என்ன தியாகம் பண்ணிவிட்டார் அப்படிங்கிறது. இந்த இடி ரெய்டு வந்த பொழுது அங்கே இருக்கவர்களை தாக்கினார்கள் அப்படிங்கிறது ஒன்று. நமக்கு இந்த நீதிமன்றத்தின் மீதும் என்ன ஒரே ஒரு கேள்வி வருதுன்னா, அவருடைய தம்பி இப்போது வரும் ஒரு தேடப்படும் ஒரு குற்றவாளி, அவர் வெளியிலே இருக்கான், அவர் இப்போது வரை கைது செய்யப்படவில்லை. எப்படி முதல் குற்றவாளியாக இவரை சொல்லக்கூடிய இந்த குற்றவாளியை எப்படி வெளியில வர்றாங்க? நீங்க போயிட்டு எந்த சாட்சியும் கலைச்சிடக்கூடாது. ஏன் ஒருத்தன் அப்ஸ்கான்ல இருக்கான், அவருடைய தம்பி, சொந்த தம்பி, ஆனா நீ வந்து சாட்சியத்தை கழிச்சிடக்கூடாது, வாரத்திற்கு 2 நாள் இடி ஆஃபீஸில் வந்து சைன் பண்ணோம் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எப்படி பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவருக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் ஏற்கனவே மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்லாம் அவர் ஏற்கனவே சொன்னார். அது துணை முதல்வர் பதவிக்காக மட்டுமல்ல, இதுக்கும் சேர்ந்து, ஏன்னா இதையும் அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள் அப்படின்னு தான் தோணுது. தமிழகம் எவ்வளவோ அசிங்கங்களை பார்த்து விட்டது. அதாவது ஊழல்ங்கிறது ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு சமீபத்தில் 2 காணொளிகளை பார்த்தா 2 பேருமே ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். அதில் ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ஒரு ப்ரைவேட் தொலைக்காட்சியில் இருந்தவர். அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினா மாமன்னன் அப்படிங்கிறார். அந்த காலத்துல மன்னர்கள் இருந்தார்களாம். அவர்கள் மன்னராக இருந்தார்கள், அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள், அவர்களிடம் மனிதம் இல்லை. ஆனால் இந்த மாமன்னனிடம் மனிதமும் சேர்ந்து இருக்குதான் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் ஜேர்னலிஸ்ட் தான். நீங்கள் உடனே அவர் வந்து அறிவாலயத்தில் வேலை பார்க்குறாரான்னு நினைக்காதீங்க, கேட்காதீங்க, அவர் ஜேர்னலிஸ்ட் தான். இந்த ஊழல் விஷயம் பேசும்பொழுது இன்னொரு காணொலியை பார்த்தா அவர் இப்பொழுது புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் சிஓ கூட ஜாயின் பண்ணியிருக்காரு அந்த தொலைக்காட்சி. அவர் சொல்லும் பொழுது இந்த தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளை அழுத்தம் கொடுக்க வருவது எதுன்னா இந்த ஊழல், திருட்டு இது போன்ற விஷயங்களை முத்திரை குத்தியே இவங்க அழுத்துவாங்க. ஆனால் சாதாரண மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் தான் இந்த கட்சியினர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காங்கிரஸையும் திமுகவையும் சொன்ன அந்த ஒரு விஷயம். அப்படின்னா அந்த காலத்தில் மிட்டா மிராசுகளாக பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் காங்கிரஸில் இருந்தாங்க. அவங்க என்ன சாதாரண மக்களோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் சாதாரண மக்களும் அரசியல் களத்தில் வருவதற்கு காரணமாக இருந்தது திமுக தான், திராவிடம் தான். அதனால இந்த ஊழல்ங்கிறத ஒன்று வச்சு இவங்களை வந்து பூச்சாண்டி காட்டுறாங்க. அப்படின்னா இந்த சாதாரணவன் அரசியலுக்கு வருவதற்காக ஊழல்ங்கிறது ஒரு இதை வச்சு கிரைட்டீரியா வச்சுக்கிட்டு நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ அவர் தான் ஒரு ஊடகத்துடைய ஹெட்டாக உட்காந்துருக்கிறாரு. இப்போ அதே அந்த பிரிசம் அதை வச்சே அவர் மீடியாலையும் அதே மாதிரி செயல்படுவாரான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு தப்பே இல்லை அப்படின்னு, ஊழல்ங்கிறது ஒரு தப்பு இல்லை. சாதாரணவனும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா, இப்போ காமராஜர் வந்து சாதாரண ஆள் தானே, அவர் முட்டாமரசு கிடையாது, அவர் மக்களோடு சேர்ந்து தானே இருந்தார். ஓமந்தூரார் இருந்தார், ஒரு பெரும் பணக்காரர், ஆனால் நேர்மையாக இருந்தார், தனது சொத்துக்களையே அந்த சாதாரண மக்களுக்கு கொடுத்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆனால் இப்படிப்பட்ட அரசியல் எல்லாம் பார்த்து விட்டு இது போன்ற ஜாமீனுக்கே கிடைத்த 15 மாதங்களுக்கு பிறகு கிடைத்த ஜாமீனையே கொண்டாடக்கூடிய ஒரு அவலத்திலே இந்த தமிழக அரசியல் இருக்கு அப்படிங்கிறது தான் மிகவும் வேதனையான ஒன்று.